எல்லோருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம நூத்தி பதினஞ்சாவது ஜூம் இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில இருக்கோம். இதுவரை நூற்றி பதினாலு நிகழ்ச்சிகளை நம்ம நடத்தியிருக்கோம். கோடிக்கணக்கான பேர் இதை வந்து பார்த்து இதுல தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான பேர் இதுல வந்து கலந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பேர் இதுல வந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல பேச விரும்புற எல்லோருமே வந்து அவர்களது கருத்துக்களை சொல்லலாம். பேச விரும்புறவங்க சிறிதளவு கை உயர்த்தலாம், அல்லது அந்த சிம்பல் இருக்குது, கை உயர்த்தலாம், அந்த சிம்பல் போடலாம். நீங்க உங்க அந்த பதிவுக்கு முன்பாக உங்க பெயரை பதிவிட்டீங்கன்னா உங்களை பெயர் சொல்லி அழைப்பதற்கு வந்து அது வசதியாக இருக்கும். ஆஹ் அடுத்து உங்களது கருத்துக்களை வந்து சொல்லலாம். ரெண்டாவது, இன்றைய நிலை என்பது வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா அவர்கள் காலத்துல திரு துரைமுருகன் அவர்கள் தான் அம்மாவை வந்து அந்த சட்டமன்றத்துல வந்து சேலையை பிடிச்சு இழுத்து ஆஹ் ஒரு அசிங்கப்படுத்தினவர் என்கிற வகையில துரைமுருகன் அப்படின்னாலே அவர் துச்சாதனன் என்றுதான் அம்மா அவர்கள் வந்து வர்ணித்தார்கள். அவர்கள் காலத்துல வந்து பேசப்பட்டது. ஆனா அவரை இன்றைக்கு இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும், அது குறிப்பா திரு கே பி முனுசாமி அவர்கள் பேசுறதை நீங்க எல்லோரும் கேட்டிருப்பீங்க. அவர்கள் வானலாவ அவர்களை இவங்களை வந்து புகழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஆஹ் கலைஞருக்கு வந்து மணிமண்டபம் கட்டினதை, அம்மாவுக்கு அந்த மணிமண்டபம் கட்டியதை ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்தார்கள். நீதிமன்றத்துக்கு போனாங்க. சட்டமன்றத்துல அந்த பட புறக்கணிப்பை வந்து எதிர்த்தாங்க. அந்த செலவுகள் வீண் செலவுகள்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு ஆஹ் ஒரு வெள்ளை அறிக்கை வந்து அவங்க சட்டமன்றத்துல சமர்ப்பிச்சாங்க. அந்த வெள்ளை அறிக்கையில வந்து ஆஹ் நிதி நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, அரசாங்கத்துல பணம் இல்லை, கஜானா காலி, இதெல்லாம் சொன்னவர் இன்றைய நிதியமைச்சர். ஆனால் கலைஞர் அவர்களது அந்த மணிமண்டபத்துக்கு முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் நாங்கள் நிதி ஒதுக்குகிறோம்னு சொல்றாங்க. வேதனைக்குரிய விஷயம் என்னன்னா, அதை இந்த அடிமைகள் திரு எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவரையும் சேர்த்து அவர் சார்பாகவும் கருத்து தெரிவித்து பேசிய ஓ பன்னீர்செல்வம் பேசிய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா, அவர் கிட்டத்தட்ட அந்த மனோகரா பராசக்தி அந்த படத்தையெல்லாம் சொல்லி கலைஞரின் ரசிகன் நான், அவங்க அப்பா வந்து கலைஞரை விரும்பியவர், கலைஞரோடு பயணித்தவர், ஆஹ் இவரும் அந்த பராசக்தி ஆஹ் கதை வசனத்தை எல்லாம் கேட்டு வளர்ந்தவர் என்கிற வகையில சட்டமன்றத்தில் திரு ஓ பன்னீர்செல்வம் பதிவு செய்திருக்கிறார். எந்த ஒரு அதிமுக தொண்டனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலை திரு ஓ பன்னீர்செல்வமும் திரு எடப்பாடி பழனிசாமியும் திரு கே பி முனுசாமி அவர்களும் செய்திருக்கிறார்கள். அவர்கள் இதை செய்ததற்கு காரணம் என்பது அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை பலி கொடுத்தாவது திராவிட இவங்க இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு இவங்க அடிமைப்படுத்திட்டாங்க என்கிற அளவுலதான் நம்ம நினைச்சோம். இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடிமைப்படுத்தி விட்டாவது இவர்களை இவர்களை சூழ்ந்திருக்கிற இந்த வழக்குகள்ல இருந்து காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்று மட்டுமே இவர்கள் நினைக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு அதிமுக தொண்டரும் நினைப்பது amma அவர்கள் மரணத்தில் இருக்கிற அந்த மர்மம், ஆஹ் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் இருக்கிற அந்த மர்மம், உண்மைகள் வெளிவர வேண்டும், அது தீர விசாரிக்கப்பட வேண்டும். இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் இவரை குற்றவாளியாக சேர்த்துகிறார்கள்னா நிச்சயமா குற்றம் இவர் செய்யாம இருந்து இவரை குற்றவாளியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பழிவாங்க நினைத்தால் அதிமுக அவருக்கு துணை நிற்கும். ஆனால் அந்த மேல் மேல் விசாரணை என்பதை இவர்கள் ஏன் தடுக்கிறாங்கன்னு சொல்லி தெரியல. யாரு என்ன விசாரணை நடத்துறதுனால நீங்க நடத்துங்க, எவ்வளவு விசாரணை வேணாலும் நடத்துங்க, நீங்க இன்டர்போல் கூட்டிட்டு வந்து கூட விசாரணை நடத்துங்க, நான் களங்கமற்றவன், நான் நிரூபிக்கிறேன் என்கிற அந்த தைரியம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஏன் வரல? ஏன் காங்கிரஸ் கட்சி வந்து அதிமுகவை பார்த்து சொல்றாங்க, ஓடி ஒளியறீங்க, பயந்து நடுங்குறீங்க, தைரியம் இருந்தா வாங்கன்னு. சோ அந்த ஒரு அவல நிலைக்கு அதிமுக தள்ளப்படக்கூடாது. ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களும் விரும்புவது என்பது நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையோடு எதிர்கொள்ள வேண்டும், அவர்களை எதிர்த்து நாம் அரசியல் செய்ய வேண்டும். அதே போல பாரதிய ஜனதா கட்சியையும் நாம் எதிர்த்து அரசியல் செய்யணும். பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டுல அவர்களது கூட்டணி இல்லாமல் அதிமுக பயணிக்க வேண்டும் என்பதுதான். அதே சமயத்துல amma அவர்களது மரணத்தில் இருக்கிற மர்மம், கொடநாடு கொலை கொள்ளையில் இருக்கிற மர்மங்கள், இது வந்து நிச்சயமா உண்மை வெளி உலகுக்கு உணர்த்தப்பட வேண்டும். எந்த விதத்திலும் எந்த அதிமுக தொண்டனும் இதில் இருக்கிற விஷயங்களை மூடி மறைத்து விட வேண்டும் என்று விரும்பல. அதனால ஒரு நேர்மையான விசாரணை, மேல் விசாரணை தேவை என்று முடிவெடுத்தாலும் அதை அதிமுக தொண்டர்கள் அதற்காக எல்லாம் ஒண்ணும் வருத்தப்படல. செய்யுங்க, எவ்வளவு வேணாலும் நீங்க விசாரணை செய்யுங்க. amma மரணத்திலையும் கொடநாடு கொலை கொலையில இருக்கிற உண்மை குற்றவாளிகள் வெளிக்கொணரப்பட வேண்டும். ஆனால் இதுல அரசியல் பழிவாங்கல்கள் இருக்கக்கூடாது, நிரபராதிகள் இதுல குற்றவாளிகளாக சேர்த்தப்படக்கூடாது. அதே சமயத்துல குற்றவாளிகள் அரசியல்ல நீங்க எல்லாம் BJP, DMK, EPS, OPS சேர்ந்து பேக்டோர்ல இதுல ஏதாவது ஒரு டீல் போட்டு குற்றவாளிகள் தப்பிப்பதற்கு காரணமாகவும் அமைந்துவிடக் கூடாது. அதனால அதிமுக தன்னுடைய தனித்தன்மையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்ததை போல, amma காலத்துல இருந்ததை போல ஒரு வலிமையான ஒரு தனித்தன்மையை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு தொண்டர்களது எண்ணமாக இருக்கு. இதுல பேச விரும்புறவங்க பேசலாம், உங்களது கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆஹ் இன்னைக்கு ஜூனியர் விகடன் பத்திரிகையில கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி தான் இந்த கொலைக்கும் கொள்ளைக்கும் காரணம் அப்படிங்கறத எழுதியிருக்காங்க.
சார் விசாரிக்கணும் சார், சிபிஐக்கு போகணும் சார்.
நான்
இது
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன். அப்ப ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே நேர்மையானவராக இருந்தா அந்த பத்திரிகை மேல மான நஷ்ட வழக்கு போடலாமே.
சவால் விடணும் சார், சவால் விடணும்.
ஆஹ்
நான் இல்லை கண்டு நிரூபிங்கன்னு சவால்.
ஒரு ஒரு பத்திரிக்கை எடப்பாடி பழனிசாமி தான் இந்த அஞ்சு கொலைக்கும் காரணம், இந்த கொள்ளைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் காரணம். அங்க கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை எடுத்துட்டு வந்து அதுல ஒரு அஞ்சு ஆவணங்களை எடப்பாடி பழனிசாமி வந்து சென்னையில ஒரு ஹோட்டல்ல வச்சிருக்காரு, ஆஹ் யாரோ ஒருத்தர் மூலியமா வச்சு அதை இன்கம் டாக்ஸுக்கு சொல்லி அவர்களை கைப்பற்ற சொல்லி அதன் மூலமா சசிகலாவுக்கு ஒரு பிளாக்மெயில் செஞ்சு அவரை கட்டுப்படுத்தினாரு. அதே போல ஓபிஎஸ் வந்து ஏதோ ஒரு துபாயில ஒரு ஹோட்டல் வச்சிருக்காரு, அம்மாட்ட வந்து அவர் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்தாரு என்னென்ன தவறுகள் செய்தேன்னு. அந்த வீடியோவை எடுத்து வச்சு அதை பிளாக்மெயில் பண்ணித்தான் ஓபிஎஸ் இன்னைக்கு வரைக்கும் மடக்கி வச்சிருக்கார். இதெல்லாம் ஜூனியர் விகடன்ல இன்றைய பத்திரிகையில யார் வேணாலும் அதை எடுத்து போய் பாருங்க, ஆஹ் வந்திருக்கு அந்த செய்தியாக. நாம இதை நம்பலன்னு, நான் இதை நம்பலன்னு, நம்ம எல்லாருமே இதை நம்பலன்னு வச்சுப்போம். அம்மா காலத்துல ஒரு பத்திரிகை ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை எழுதுனா உடனே அம்மா என்ன செய்வாங்க? அந்த பத்திரிகை மீது ஒரு மான நஷ்ட வழக்கு போட்டு, நீங்க நான் இதை அதாவது எடப்பாடி பழனிசாமி இதை செய்ததாக நீங்க எழுதியிருக்கீங்க, இதுக்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை, அந்த ஆதாரங்கள் இருந்ததுன்னா நீங்க நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கணும், ஒரு குற்றமற்ற என்னை நீங்க எப்படி குற்றவாளின்னு சொல்லலாம்னு கேட்டு மான நஷ்ட வழக்கு போடணும் இல்லையா? உடனே ஒரு அறிக்கை வந்திருக்க வேண்டாமா? அந்த பத்திரிகை இன்னைக்கு காலையில வந்துருச்சு, இன்று மாலை எடப்பாடி பழனிசாமி சொல்லணும்ல, இந்த பத்திரிகையில என்னை பத்தி அவதூறா வந்திருக்குது, நான் இவர்கள் மீது மானநஷ்ட வழக்கு போடுறேன்னு சொல்லணும், மானநஷ்ட வழக்கு ஃபைல் பண்ணணும். அது ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? அப்ப ஒரு அதிமுகவுக்கு இவர் தலைவரா இருக்கிறாரு, ஒரு பக்கம் நான் தப்பு பண்ணல தப்பு பண்ணலங்கிறாரு, ரைட், எல்லாரும் நம்புறோம் ஏத்துக்கிறோம். ஆனா மறுபுறம் இவர் தான் குற்றவாளி குற்றவாளின்னு வருகிற பொழுது ஏதாவது ஒரு பாயிண்ட்ல நான் தப்பு செய்யலன்னு இவர் நிரூபிச்சு வெளியில வரணும். இல்ல இவர் தான் தப்பு பண்ணியிருக்காருன்னா இவரை கலட்டி விட்டுட்டு aiadmk என்பது மாற்று தலைமையில பயணிக்கணும். ஏன்னா ஒரு தனி மனிதனுக்காக aiadmk என்கிற மாபெரும் இயக்கம் பலியிடப்படக்கூடாது.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.